நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். நமது 12 ராசி நேயர்களுக்கும் இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இந்த மாற்றங்கள் மூலமாக நீங்கள் என்னென்ன விஷயங்களை தொடங்கலாம், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்ல போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாத பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் தான். ஒரு ராசிக்கும் கிரகங்களின் அடிப்படை, அதாவது கோச்சார ரீதியான கிரகங்கள்னு சொல்லுவோம். ஸோ கிரகங்களின் அடிப்படையில் மேச ராசி முதல் மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது நம்ம வந்து கோச்சார பலன்களை கூறுகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக குறைந்தது ஒரு 20-30% உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள், அதாவது முன்னேற்றமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சில சில விஷயங்களில் தடங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுவதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதக ரீதியாக 20-30% உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பது உண்மை. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம்னு சொல்லி ஒன்று இருக்கும். நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த வருடம், மாதம், பிறந்த ஊர், இதெல்லாம் வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஜனனகால ஜாதகம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுவோம். அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுடைய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு கூற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த கோச்சார பலன்கள் மூலமாக என்னென்ன விஷயங்களில் மாற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு இந்த மாதம் புதுசாக ஏதாவது தொடங்கலாம்னு நினச்சிக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு புதுசாக வீடு வாங்கலாமான்னு நினைக்கலாம். மேபி ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அந்த ஆசைகளுடைய செயல்பாடு இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கின்றன என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறோம். கட்டாயமாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட மிக துல்லியமான கணக்குகளை கிரக ரீதியாக ஆராய்ந்து உங்களுக்கு கணக்கிட்டு தருகிறேன். கிட்டத்தட்ட 13 வருட காலமாக ஜோதிடத்துறையில் பயணித்து வருகிறேன். இன்னும் படித்து கொண்டிருக்கிறேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல். அந்த கடலை கற்றுக்கொண்டேன் என கூறுவது என்பது அந்த அளவுக்கு சாத்தியம் அல்ல. யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஜாமுவானாக இருந்தாலும் சரி, இன்னும் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதே போல் அடியனும் கற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் நான் கற்றறிந்த சில விஷயங்களை உங்களுக்கு மாத பலன்களாக, கோச்சார ரீதியான மாத பலன்களாக தருகிறேன். ஓகேவா? சரி, இப்போ நம்ம இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் அடிப்படை எப்படி இருக்கிறது, அதாவது மேச ராசி முதல் மீன ராசி வரை எந்தெந்த ராசிகளில் ஜூலை மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கின்றன என்பதை பற்றி பார்ப்போம். மேச ராசியில் மேச ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி வரையும் மேச ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு இடம்பெறுவார். அப்போ 12ஆம் தேதி வரையும் செவ்வாய் பகவான் மேச ராசியிலும், அதே போல் நமது குரு பகவான், அதாவது அனைவருக்குமே மிக பிடித்தமான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரு பகவானை தான் நம்ம ரொம்ப விரும்புவோம். ஸோ அதை ஒரு சுப கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். சுப கிரகமான குரு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார் என்ன பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை வச்சு தான் ஒவ்வொரு மாத பலன்களுமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். சூரிய பகவான் தான் தலைமை கிரகம். நவகிரகங்களின் அதிபதியாக விளங்குபவரே சூரிய பகவான் தான். ஸோ சூரிய பகவான் மிதுன ராசியில் 17ஆம் தேதி வரையும் மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். 17க்கு அப்புறம் சூரிய பகவான் என்ன பண்ணுறாருன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயணிப்பார் என பார்க்கிறோம். தமிழ் மாத என்னைக்கு பிறக்குதோ அந்த மாதம்தான் சூரிய பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து செல்வார் என்பது உண்மை. ஸோ அப்போ இந்த ஜூலை மாதத்தில் ஆனி மாதம் ஓடிக்கிறது. இந்த ஆனி மாதமானது 32 நாட்கள் இருக்கும். ஸோ இந்த ஆனி மாதத்தில் 32 நாட்கள் இருக்கிறனால சூரிய பகவான் 17 நாட்கள் வரையும் மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ராசி அப்படின்னு சொல்லுவோம் மிதுன ராசி மட்டும். ஏன்னா ஆனி மாதம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து தமிழ் மாதத்தில் 32 நாட்கள் உண்டு. இது வந்து தமிழ் மாத பலன்கள் சொல்லும்போது உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்போம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் சூரிய பகவான் கொஞ்சம் அதிக நாட்கள் இருப்பார். அப்படிங்கும்போது கடக ராசிக்குள் அவர் 18ஆம் தேதியிலிருந்து பயணம் செய்வார் என்பது பார்க்கிறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி தான். சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட 7ஆம் தேதி வரையும் சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து பயணிப்பார் மிதுன ராசியில். அப்புறம் 7ஆம் தேதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாருன்னா கடக ராசிக்குள் பயணிப்பார் என பார்க்கிறோம். ஸோ அதே போல் புதன் பகவான் கடக ராசியில் கிட்டத்தட்ட 18ஆம் தேதி மேல் அவர் கடக ராசியில் பயணித்துட்டு அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கு மாறுகிறார். கன்னி ராசியில் கேது பகவான் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பயிற்சியானவர் அதே கன்னி ராசிக்குள்ளே உட்காந்துருக்காரு. ஸோ கன்னி ராசியில் கிட்டத்தட்ட வந்து நவம்பர் மாதத்துலேருந்து ஒன்றரை வருட காலம் கேது அங்கே தான் அமர்ந்திருப்பார். எப்பவுமே கேது பகவான் எங்கே அமர்ந்திருக்காரோ அதுக்கு எதிர் திசையில், அதாவது அதனுடைய 7ஆம் பாவகத்தில் ராகு அமர்ந்திருப்பார் என பார்க்கிறோம். ஸோ அப்போ ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார் என பார்க்கிறோம். இதில் இந்த சனி பகவான் இருக்கார் பார்த்தீங்களா, சனி பகவான் வந்து கிட்டத்தட்ட இப்போ கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார். கும்ப ராசியில வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என பார்க்கிறோம். ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற ஏனைய கிரகங்களின் அடிப்படையில் நம்ம வந்து பலன்களை கணித்து குறிப்பிடுகிறோம். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உறுதியாக அறிந்து கொள்ளலாம்.
மேச ராசி நேயர்களுக்கு ஜூலை மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, கிரகங்கள் என்னென்ன மகிழ்ச்சிகளை தரப்போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மேச ராசி அப்படின்னே துடிப்பு, தைரியம், தன்னம்பிக்கை என உறுதியாக கூற முடியும். மேச ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்பொழுது அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியில 4 பாதங்களும் இருக்கின்றன. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் மேச ராசியில 4 பாதங்கள், அதாவது 1ஆம் பாதம் முதல் 4 பாதங்கள் பரணி நட்சத்திரம் இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம்னு சொல்றாங்க, கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மட்டும் மேச ராசியில அமர்ந்திருக்கிறது. 9 பாதங்கள் 3 நட்சத்திரங்கள் கொண்டதுதான் மேச ராசி. இப்போ மேச ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். மேச ராசியில மிக வலிமை பெற்ற கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். மேச ராசியில வலிமை இழந்த கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வர்றார். சூரிய பகவான் எங்கே வலிமை அடைகிறாரோ அதற்கு எதிரிடத்தில் சூரிய பகவான் வலிமை இழப்பார். அதே போல் சூரிய பகவான் எங்கே பவர் எடுக்கிறாரோ அந்த இடத்துல சனி பகவான் வலிமை இழப்பார் என்பது ஜோதிட ரீதியான ஒரு உண்மை. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கிறார். இப்போ ராசியில உட்கார்ந்துருக்கனால 12ஆம் தேதி வரையும் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி வரையும் உங்கள் ராசியில உட்கார்ந்துருப்பார். இந்த 12ஆம் தேதி வரையும் மேச ராசிக்காரர்கள் வேகமாக செயல்படுவார்கள். ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரையும் தன்னுடைய முயற்சியில குறைவே இருக்காது. எப்பயுமே நீங்கள் ஏற்கனவே வந்து ஸ்பீடாக ஒரு விஷயத்த செய்கிறவங்க. ஸோ இந்த நிலையில உங்களுடைய ராசியின் அதிபதியை உங்கள் ராசியில அமர்ந்திருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அதிவேகமாக செயல்படுவீர்கள். எந்த விஷயத்தையும் தன்னுடைய திறமையை காட்ட வேண்டும், தன்னுடைய செயல்பாடுல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக எதை பற்றியும் கவலைப்படாமல் பின்னாடி என்ன பிரச்சனை வரும் கூட யோசிக்க மாட்டீங்க. யாருக்கா ஒரு உதவினா கூட பட்டுன்னு முடிவெடுத்து செஞ்சிருவீங்க. அந்த செயல்பாடுகள் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு தொடக்க நிலையில் இருக்கின்றன என்பதை பற்றி பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் செல்கிறார். ரிஷப ராசிக்குள்ள செவ்வாயும் குருவும் இணைந்து பயணிக்கும் பொழுது அந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்துவீங்க. ஒரு விஷயம் செஞ்சால் நமக்கு லாபம் இருக்குமா, அதை செய்வதன் மூலமாக நமக்கு வேறு எதுவும் பிரச்சனை வருமா வராதா அப்படிங்கிற விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் கட்டாயமாக உண்டு. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முன்னேற்றமான பாதையை நோக்கி ஜூலை மாதத்தில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா 12ஆம் தேதிக்கு மேலே கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் நடக்கும் என்பதை உறுதியாக கூற முடியும். ஸோ அதே போல் உங்கள் ராசிக்கு
இரண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காருன்னு பார்க்கலாம் பார்த்தீங்களா. உங்கள் ராசிக்கு அவர் எத்தனாம் இடத்து அதிபதியாக வருவார்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தான அதிபதி, விரயஸ்தான அதிபதி தான் குரு பகவான். அவர் ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கனால தன வரவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு தட்டுப்பாடுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இந்த தட்டுப்பாடு எப்போ ஏற்படும்னா, நீங்கள் பொருளாக உங்களுக்கு வருதுங்கிறக்காண்டி தேவையில்லாமல் விரைய செலவு செய்கிறது அல்லது வந்து வேற யாருக்காவது கேட்டோன்னே பட்டுன்னு எடுத்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகளில் இருந்தீங்கன்னா கட்டாயமாக தனவரவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதியான குரு பகவான் விரயஸ்தானாதிபதியாகவும் வர்றார். ஸோ நீங்கள் தேவையில்லாத விரயங்கள் பண்ணும்போது உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு சின்ன தடுமாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஒரு ரூபா வந்து செலவழிக்கிறதா இருந்தாலும் யோசித்து நிதானமாக செஞ்சீங்கன்னா, அவசரப்படாமல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த விரயமானது உங்களுக்கு தடுக்கப்படும் என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ அது போல வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல தடை இருந்துக்கிட்டே இருக்குது, அதில் ஒரு நல்ல மாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்கள் வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கட்டாயமாக தொடங்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உறுதியாக ஏற்படும் என பார்க்கிறோம். அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். என்ன விஷயமே புரியலை, அம்மாவுக்கு ஓயாம உடம்பு சரியில்லாம இருக்குது, நானும் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், அது வந்து சரியான ஒரு நிலையில கொண்டு போக முடியல அப்படின்னு நினைக்கிற மேச ராசிக்காரங்களுக்கு தாயாரின் உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு நல்ல மாற்றம், மனநிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஏற்பட போகிறதுன்னு பார்க்கிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தில் இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை. கடன் வந்து பார்த்தீங்கன்னா கடன் இல்லாத மனிதர்களே இல்லை. அம்மா அதாவது பெரிய பெரிய பணக்காரங்கள் முதல் சாதாரண ஒரு தொழில் செய்கிற அல்லது வேலை பார்க்குற நபர்களுக்குமே கடன் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அந்த கடனுடைய ஆதிக்கம் எவ்வளோ இருக்குது, அதனுடைய சக்தி எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு அதிகமான மன அழுத்தங்கள் இருக்குது அப்படின்னா இந்த ஜூலை மாதத்தில் அதனுடைய தன்மை கண்டிப்பாக குறையும். கடன் உங்களுக்கு கடன் சுமைகள் குறைந்து நீங்கள் படிப்படியாக நல்ல மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பாக உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ நீங்கள் மேச ராசிக்காரங்கள் உறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் செய்யும் பொழுது, அதாவது நீங்கள் எந்த ஒரு முயற்சிகள் எடுக்கும் பொழுதோ அல்லது ஒரு சிறப்பான தன்மைகளை செய்யணும்னு நினைக்கிங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டு என்பதை பார்க்கிறோம். அதே போல் குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு நீ என்ன சொல்கிறது நான் என்ன சொல்கிறதுன்னு அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்காம விட்டு கொடுத்து போங்க. நல்லா ஒரு பிரச்சனை வராமல் ஒற்றுமையாவதற்கான சூழ்நிலை அமையும். அதே போல் உங்களுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை இருந்தாலும் அதை நீங்களே பேசி தீர்த்துக்கோங்க. வேறு வெளிநபர்கள்ட்ட போய் கொண்டு போய் விட்டீங்கன்னா அந்த பிரச்சனையானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் உண்டு பண்ணிவிடும் என்பதை பார்க்கிறோம். இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலில் சென்று புதன்கிழமை வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் புதன்கிழமை தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் ஓரையில் போய் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அல்லது இரவு மாலை நேரத்தில் நீங்கள் போய் 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே எப்போனாலும் போய் பெருமாள் கோயிலில் போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு தடைகள் விலகி வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன என்பதை பார்க்கிறோம். அதே போல் இந்த சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்காரே, மேசராசிக்கு என்ன நன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்த அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானின் வக்கர நிலை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. கிட்டத்தட்ட சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வை மூலமாக உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தார். ஸோ நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் என்னென்ன கிரகங்கள் சப்போர்ட் பண்ணாலும் சனி பார்வை எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், சனி பார்த்தால் அந்த இடம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கருத்து. ஸோ அப்படி பார்க்கும்போது சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருந்தார். தற்போது அதே கும்பராசியில் அவர் வக்ர நிலை அடைந்திருக்கனால சனி பகவானின் ஒரு பார்வையின் தன்மையில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி கொடுக்கின்றன என்பதை பார்க்கிறோம். மேலும் நீங்கள் நான் கூறிய வழிபாடு முறைகளை பின்பற்றினீர்கள் என்றால் உறுதியாக நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். மேச ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜூலை மாசத்துல 18ஆம் தேதி அஸ்வதி நட்சத்திரத்துக்கும், 19ஆம் தேதி பரணி நட்சத்திரத்துக்கும், 20ஆம் தேதி காலையில வரையும் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கும் சந்திராஷ்டமம் ஏற்படுகிறது. இந்த சந்திராஷ்டம நாள் அன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக அவசரப்படாமல் பொறுமையாக செயல்படுங்க. உங்களுக்கு ஏற்படுகின்ற தாக்கங்கள் எல்லாம் குறைந்து நல்ல வெற்றிகரமான சூழ்நிலைகள் உறுதியாக உண்டாகும். பதட்டப்படாமல் இருந்தால் போதும். சந்திராஷ்டமம்னு சொல்லி ஏதாவது தேவையில்லாமல் ஒரு பதட்டமான சூழ்நிலைகளை வச்சுக்கிட்டு வேலை பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு பிரச்சனையோ ஒரு மன அழுத்தமோ ஏற்படும். புதிதாக ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருதுனாலும் அதை தள்ளி போட்டு அந்த ஒரு 3 நாள் கழித்து நீங்கள் செஞ்சீங்கன்னா, 2.5 நாட்கள் கழித்து நீங்கள் ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
தற்போது நீங்கள் பார்த்த இந்த பொது பலன்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயனுள்ள விஷயமாக இருக்கும் என எதிர்பார்க்கிறேன். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் சம்பந்தப்பட்ட ஏதேனும் கேள்விகள், உங்கள் மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செயல்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கலாம். நம்ம எப்படா இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வருவோம், கடன் பிரச்சனையிலேருந்து, கணவன் மனைவி ஒற்றுமையிலேருந்து ஏகப்பட்ட விஷயங்களில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு சரியான தீர்வு என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, விருப்பப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் SMS பண்ணுங்கள். ஸோ கால் போகலைன்னா ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம ஆன்லைனில் ஜாதகம் சொல்லியிருக்கனால ஸோ உங்களுக்கு வந்து கால் சில நேரங்களில் போகாமல் இருக்கலாம். அதே போல் நம்ம வந்து மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு இந்த மந்த்து வந்து நம்ம கிளம்புறோம். ஸோ அப்போ கால் உங்களுக்கு வரலைனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், கால் போகலைனாலும் கவலைப்பட வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் SMS போட்டு விடுங்க, ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி போட்டு விடுங்க. ஸோ உங்களுக்கான ஜாதகம் பார்ப்பதற்கான நேரம், கட்டணம் என்பதை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் திரும்ப வந்து கம்பெனிலேருந்து உங்களுக்கு ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையத்திலேருந்து உங்களுக்கு திரும்ப ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு ஜாதக ரீதியான பலன்களை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்க ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் உறுதியாக உறுதுணையாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன். அதே போல் நிறைய பேர் கேட்காங்க, சாமி எனக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியல, எங்கள் வீட்டில் வந்து குறித்து வைக்கலை, அப்போ எனக்கு ஜாதகம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்காங்க. ஸோ அப்படி கேட்குறவங்களுக்கு கட்டாயமாக சொல்கிறேன், வந்து பார்த்துக்கோங்க. பிரசன்ன ரீதியாக வெத்தலை பிரசன்னம் மூலமாக பார்க்கலாம். நீங்கள் கேட்குற கேள்வியின் நேரத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய எதிர்காலத்தை கணிக்க முடியும். கடந்த கால நிகழ்வுகளையும் எதிர்கால வாழ்க்கையும் மிக துல்லியமாக கணிக்கிட முடியும் என்பது உண்மை. ஸோ அதே போல் வாஸ்து ரீதியாக உங்கள் வீடோட வாஸ்து பார்த்தோம்னா நீங்கள் எந்த வருடத்தில் உள்ளே போனீங்க, எந்த வருடத்திலிருந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திச்சீங்க அப்படிங்கிறத உங்களுடைய வாஸ்தை வைத்து மிக துல்லியமாக உங்களுக்கு ஜாதக பலனை கூற முடியும் என கூறிக்கொள்கிறேன். ஸோ கால் போகலைனாலும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வந்து வெளிநாடுகள்லாம் நம்ம போகிறனாலும் உங்களுக்கு கால்ஸ் வராமல் இருக்கும். நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு SMS போட்டு விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து தர நான் காத்திருக்கிறேன். வாழ்க வளமுடன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.